வணக்கம். மேஷம் லக்னம் மேஷம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபதாம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களை உணர்ச்சிவசப்பட்டு மேற்கொள்ளாமல் இந்த நேரத்தில் மதிநுட்பத்துடன் நிதானமாக நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து பொறுமையுடன் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அளவிற்கு ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் புதன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் வீட்டில் பல்வேறு விதங்களான மன மகிழ்ச்சியை நிம்மதியை இனிமையை நிறைவை சந்திக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இந்த நேரத்தில் அதிக அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் என பல்வேறு விதங்களான சிரமங்கள் நிச்சயமாகவே நீங்கும். எந்தவிதமான பணிகளையும் அவசரப்பட்டு எடுத்தோம் கவிழ்த்தோமென்று மேற்கொள்ளாமல் கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த நேரத்தில் நேர்முகத் தேர்வு எழுத்துத் தேர்வு மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல சிறப்பு வாய்ந்த வேலைவாய்ப்பு கண்டிப்பாகவே கிடைக்கும். அதுமட்டுமில்லாமல் நிரந்தரமான வேலைவாய்ப்பை நோக்கி நகர முடியும். இந்த தருணத்தில் நிரந்தரமான வருமானங்கள் நிரந்தரமான வேலைவாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வரும். புதனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் வெளிநாட்டு வேலை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் புதன். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல மாறுதல்களையும் அபிவிருத்திகளையும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் கண்டிப்பாகவே உண்டு. முக்கூட்டு கிரகங்களின் முழு ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருந்து கொண்டிருக்கின்ற புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் செம்மையாக கனக்கச்சிதமாக அமையும். உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அருமையான அற்புதமான யோக சந்தர்ப்பங்கள் உண்டு. புதன் சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் காணாமல் போகும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து மதிநுட்பத்துடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்பாராத சிரமங்களும் சிக்கல்களும் உடைத்தெறியப்படும். அதுமட்டுமில்லாமல் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அறிவு ஆற்றல்களை உங்களுக்கு புதன் வாரி வழங்குகிறார். புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டு.
கல்வியில் முன்னேற்றங்கள் கிடைப்பது மட்டுமில்லாமல் மாணவ மாணவியர்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நிதிரீதியான சூழ்நிலைகளும் விரும்பிய பாடப்பிரிவினை பயில்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. கல்வி மட்டுமில்லாமல் விளையாட்டு போன்ற மற்ற துறைகளிலும் அதிக ஒளி பொருந்திய கிரகமான புதனால் பிரகாசிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை புதன் பலப்படுத்துகிறார். எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டபடியே பல்வேறு விதங்களான விவசாயம் ரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆடு மாடு கோழி போன்ற மேலும் பல கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலும் செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட பணிகளை திட்டமிட்டாலும் அவற்றில் துளி அளவு அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கனக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். விவசாயிகள் இந்த காலகட்டத்தில் புதிய விளைநிலங்கள் விவசாயத்திற்கு தேவையான அதிநவீனமான உபகரணங்கள் வாங்கி விவசாய பணிகளை நவீனமயமாக்குவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. முழுமையான சுபகிரகமான அறிவுக்கு அதிபதியான புதன் சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் ஏற்படுவது மட்டுமில்லாமல் மனதில் சந்தோஷம் நிம்மதி இனிமை அதிகரிக்கும். தாய் தாய் வழிவந்த உறவுகளின் மூலமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோக பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்துள்ளது. சந்திரனின் வீடான கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான பணிகளை அதிரடியாக அதிவிரைவாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. முக்கூட்டு கிரகங்கள் என்று கருதக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்களில் புதன் ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய சகாயஸ்தானத்திலும் சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியிலும் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிரடியான மாறுதல்கள் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. முக்கூட்டு கிரகங்களான சுக்கிரன் சூரியன் புதன் ஒரே இடத்தில் பயணிப்பதை விட இந்த மாதிரியாக தனித்தனியாக பிரிந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இனிதாக நிறைய மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்களோ நெருக்கடிகளோ தடை தாமதங்களோ கண்டிப்பாகவே பகைகிரகத்தின் ஆட்சி வீடான சந்திரனின் வீட்டிற்குள் நுழையக்கூடிய புதனால் எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் துளி அளவான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களுமில்லாமல் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான மதிநுட்பத்தை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு இந்த நேரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அறிவு நுட்பத்தை பயன்படுத்தி அவற்றை எளிய முறையில் ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து அபரிவிதமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைய புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வாரி வழங்குகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான காரிய தடை தாமதங்கள் சிக்கல்கள் என எல்லாம் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் வளர்ச்சியோகங்களும் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கும். வீட்டில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களுமில்லாமல் எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் முழுமையான சுபகிரகமான புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். மனைவி கணவனுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் கருத்து மோதல்கள் என பல்வேறு விதங்களான சிரமங்களை நீக்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய நல்ல தெளிவு மகிழ்ச்சி இனிமை பிறக்கக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். இயற்கையிலேயே சுபகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் பயணிக்கும்போது உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் தற்போது நுழைந்து சஞ்சரிப்பது சிறப்பு. கோச்சாரத்தின் அடிப்படையில் புதன் அவருடைய பகைகிரகமான சந்திரனின் வீட்டிற்குள் நுழைந்து பயணித்தாலும் கூட பயணிக்கக்கூடிய இடம் சுகஸ்தானமென்பதால் இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. சந்திரன் புதனை நட்புகிரகமாக பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் கண்டிப்பாகவே நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. புதன் தன்னுடைய பகைகிரகமான சந்திரனின் வீட்டில் பயணிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான விஷயங்களிலும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார்.
வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மனோகாரகரான உடல்காரகரான சந்திரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்து பயணிக்கிறார். சந்திரனின் ஆட்சி வீட்டில் பயணிக்க போகும் புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது. நவகிரகங்களிலேயே அறிவுத்திறனை மதிநுட்பங்களை அபரிவிதமாக பயன்படுத்தக்கூடிய பலத்தையும் வலிமையும் ஆற்றல்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகமென்றால் அது புதன்தான். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக புதன் இருக்கிறார். உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய்க்கு பகைகிரகமாக இருந்தாலும் கூட புதன் தன்னுடைய பார்வையில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயை சமகிரகமாக பார்ப்பது அதிர்ஷ்டம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக சகாயமானவராக சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சந்திரன் ஒருவரை தவிர மற்ற எல்லா கிரகங்களையும் சமகிரகமாக நட்பு கிரகமாக தான் பார்க்கிறார். சந்திரனை புதன் பகைகிரகமாக பார்த்தாலும் சந்திரன் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். இப்படிப்பட்ட புதன் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான கிரகமாக திகழ்கிறார். ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாகவும் புதன் இருக்கிறார். புதன் கொடுக்கக்கூடிய அறிவுத்திறனும் ஆற்றல்களும் எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் வீரமும் விவேகமும் மதிநுட்பமும் நிறைந்த ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் வித்தைக்கு மட்டுமில்லாமல் அறிவு கணிதம் ஜோதிடம் என் மீடியா கணினி பேச்சுதிறன் செய்தித்தாள் நகைச்சுவை உணர்வு பயந்த சுபாவம் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் என எல்லாவற்றையும் எண்ணற்ற அளவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆற்றல்களை நிறைந்து கொண்டவராக புதன் கருதப்படுவதால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை அபரிவிதமாக அதிகரித்துக் கொள்ளவும் கேடு விளைவிக்கக்கூடிய நிகழ்வுகளை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ளவும் புதன்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.